வணக்கம், இது உங்கள் Tamil Trends. Ilaiyaraaja வெளியேற்றம், ஆண்டாள் கோவிலில் ஜீயர்கள் செயலால் வெடித்த சர்ச்சை. அன்னக்கிளி படம் மூலம் இசையமைப்பாளராக அறிமுகமானவர் இளையராஜா. இவர் 45 ஆண்டுகளுக்கு மேலாக தமிழ் சினிமா ரசிகர்களை தன்னுடைய இசையால் கட்டி போட்டு வைத்துள்ளார். தற்போது இளையராஜாவிற்கு 80 வயதை கடந்து விட்டாலும் அவர் இன்றளவும் பிஸியான இசையமைப்பாளராக வலம் வருகிறார். அவரது இசையில் தற்போது விடுதலை படத்தின் இரண்டாம் பாகம் தயாராகி உள்ளது. இப்படம் வருகின்ற டிசம்பர் 20ஆம் தேதி திரையரங்குகளில் ரிலீஸ் ஆக உள்ளது. இந்நிலையில் ஸ்ரீவில்லிபுத்தூரில் உள்ள புகழ்பெற்ற ஆண்டாள் கோவிலில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வந்த இளையராஜா அங்கு சென்று சுவாமி தரிசனமும் செய்தார். இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் இளையராஜாவிற்கு வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதனை அடுத்து பெரிய பெருமாள் சன்னதி, நந்தவனம், ஆண்டாள் சன்னதி ஆகியவற்றிற்கு சென்று சுவாமி தரிசனம் செய்தார் இளையராஜா. அப்போது ஆண்டாள் கோவில் கருவறைக்கு முன்புள்ள அர்த்த மண்டபத்திற்குள் செல்ல முயன்ற இளையராஜாவை அங்குள்ள ஜீயர்களும் பக்தர்களும் தடுத்து நிறுத்தியதால் பரபரப்பு ஏற்பட்டது. வரவேற்பில் விதிமீறல் இருப்பதாக கூறி அங்கிருந்து அவர்கள் இளையராஜாவை வெளியேற்றியுள்ளனர். இதனை அடுத்து கோவில் அர்த்த மண்டபத்திலிருந்து வெளியே வந்த இளையராஜா சுவாமி தரிசனம் செய்தார். பின்னர் அவருக்கு அங்குள்ள அர்ச்சகர்கள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். அர்த்த மண்டபத்திலிருந்து இளையராஜா வெளியேற்றப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதனை பார்த்த நெட்டிசன்கள் இந்த செயலுக்கு கடும் கண்டனம் தெரிவித்து வருவதோடு இதுதான் சனாதனம் எனவும் சாடி வருகின்றனர். நேற்று திருவண்ணாமலையில் சுவாமி தரிசனம் செய்ய வந்த அம்மாவட்ட கலெக்டர் கோவிலுக்குள் சுவாமி தரிசனம் செய்ய அனுமதிக்கப்படவில்லை. இன்று அதே நிலை இசைஞானி இளையராஜாவுக்கும் ஏற்பட்டுள்ளது. அவர் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோவில் அர்த்த மண்டபத்திலிருந்து வெளியேற்றப்பட்டதுதான் தற்போது சோசியல் மீடியாவில் பேசு பொருளாகியுள்ளது. இந்த விவகாரம் விரைவில் பூதாகரமாக வெடிக்கவும் வாய்ப்பு உள்ளது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க நண்பர்களும் பார்க்க ஷேர் பண்ணுங்க. மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம். இது உங்கள் தமிழ்.